ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து rdr2வில் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆனால் இந்த வீடியோவில் நம்ம ரேண்டமாக செய்யப்பட்ட உதவிகளில் சில சம்பவங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது, ஒரு பாம்பு கடிப்பட்ட ஒரு நபரை நான் ரேண்டமாக பார்த்தேன். அவன் என்கிட்ட வழியில் உதவி செய்யுங்கன்னு கெஞ்சிக்கிட்டே இருந்தான். அவனோட தொடையில் ஒரு பாம்பு கடிச்சிச்சுன்னு சொன்னான். நான் அவன் உயிரை காப்பாற்றுங்கிறக்காண்டி அந்த விஷத்தை உறிஞ்சி வெளியே துப்ப ஆரம்பித்தேன். ஒரு வழியாக அவனோட உயிரை நான் காப்பாற்றிட்டேன். அவன் எனக்கு நன்றி சொன்னான். அதோடு அந்த இடத்த விட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். அவனும் தட்டு தடுமாறி கிளம்ப ஆரம்பிச்சிட்டான்.
Glad I could help.
இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது ஒரு கிட்னாப்பர்கிட்டேருந்து ஒரு பொண்ணை காப்பாற்றினது தான். நான் ஆற்று ஓரமாக கடந்து போயிட்டுருக்கையில் ஒரு பெண் கத்துற மாதிரியே இருந்துச்சு, உதவி உதவின்னு. என்னென்னு அந்த திசையில் நான் போகையில் ஒருத்தன் கத்தாத அப்படின்னு சொல்லி அவனை மிரட்டி கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தான். அவனை பின்தொடர்ந்து நான் போக அவன் அந்த பொண்ணை குதிரையில் கடத்தி வச்சு கூப்பிட்டு போனான். அவனை எப்படியோ அந்த இடத்துலயே சுட்டு கொன்னேன். குதிரையும் கீழே விழுந்துருச்சு. அந்த பொண்ணு அந்த பக்கமாக கீழே விழுந்துட்டா. ஒரு வழியாக அந்த பொண்ணை உயிரோடு அவன்கிட்டருந்து நான் காப்பாற்றி அவள் கையில் கட்டி அந்த கயிறுகளை அவுத்து அவளை விடுதலை பண்ணேன். அவன் என்கிட்ட சொன்னான், கடவுள் மாதிரி வந்து என்னை காப்பாற்றிட்டீங்க, அவனால் என்னை கொல்ல முடியல, நீங்கள் தான் அது காரணம், நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு போனான். அடுத்ததாக பொழுதடைஞ்சு போக நான் இருட்டு நேரத்தில் பயணம் செஞ்சுட்ருக்கும் பொழுது ஒரு ஆள் கத்துற மாதிரி இருந்துச்சு பயத்தில். அங்கே போய் பார்த்தா விளக்கு மட்டும்தான் இருந்துச்சு, ஆளை காணோம். என்னென்னு பார்த்தா அந்த இடத்துல மரத்து மேலே ஒரு நபர் நின்றுட்டு கத்திட்டு இருந்தார். கீழே ஒரு மலைச்சிறுத்தை இருந்துச்சு. அது என்னை பார்த்ததுமே என்னை தாக்க வந்துச்சு. நானும் அதை துப்பாக்கியால் அதை சுட்டு அங்கே கொன்னுட்டேன். அதன் பின்னர் அந்த நபர் மரத்துலேருந்து இறங்கி வந்து நீ நல்லா ஷூட் பண்ண என்னைய அப்ரிஷியேட் பண்ணான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நன்றின்னு சொன்னான். அதோடு அந்த இடத்த விட்டு அவன் கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் வீடியோ எப்படி இருக்குன்னு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் வளர்றதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங் கைஸ்.